Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் செஞ்ச பொங்கல் தாங்க. பொங்கல் பண்டிகை. யார் இப்போ பொங்கல் கிளறி விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் தான். எங்கள் அத்தை வந்திருக்காங்க. அவங்க இந்த பொங்கலுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் பொங்கல் கொண்டாடுறோம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் ரெண்டுமே வச்சாச்சு.
பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ
நல்ல நேரத்தில் காலையில் 7 மணி அப்போ ஒரு நல்ல நேரம் இருக்குது. அப்புறம் 11:30க்கு மேலே ஒரு நல்ல நேரம் இருக்குது.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
அந்த 11:30க்கு தான் தை மாதமே பிறக்குது அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த 11:30 மணிக்கு தான் பொங்கல் வச்சோம் நாங்கள். ஏன்னா அப்போ தான் தை மாதமே பிறக்குது இல்லைங்களா? அதனால் பொங்கல் இடலாம்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
லாஸ்ட்டு பொங்கல் வச்சோம் நாங்கள். பொங்கல் வச்சு படையல் போட்டதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு
லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பொங்கல் கொண்டாடலை நாங்கள். இந்த வருஷம் பொங்கல் கொண்டாடுறோம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
எல்லாமே இது தமிழர் திருநாள் இல்லைங்களா? பொங்கி வழியுது பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
பொங்கலோ பொங்கல் இதே வந்து வருது. பொங்கலோ பொங்கல்
பொங்கல்னாலே தமிழர் திருநாள் தான். ஜல்லிக்கட்டு, இது வந்து வாசல் பொங்கல் வைக்கிறது இன்னொரு விசேஷம்.
என்ன இருக்கிற வரையிலும் பார்க்குறேன்.
உங்களுக்கு முன்னாடி நான் கூட போட்டிருப்பேன், வாசலில் பொங்கல் வச்சு படைச்சேன்னு சொல்லிட்டு ஒசூரில். இந்த தடவை கூட நான் வெளியில் சூரியன் வெளிச்சம் அடிக்கிற அந்த வாசலில் தான் நான் வந்து பொங்கல் வச்சு படைச்சேன். நான் ஸ்டவ்வில் வச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு அதுக்கப்புறம் படைச்சோம் நாங்கள்.
கொஞ்சம் எங்க சவுண்ட் ஊற்றி
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், இந்த பொங்கி வழியும் போது பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறது கூட ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. சின்ன பசங்களாக இருந்தால், பேரன்களாக இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். யாரும் இல்லை, நாங்கள் 3 பேர் தான் இருக்கிறோமோ. அதனால் சரி பரவாயில்லைன்னு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இந்த தடவை எங்கள் அத்தையும் எங்களோட வந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரின்ட்டு அதுவும் அவங்க தான் வந்து எல்லாம் படைச்சாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கொண்டாடிய இந்த பொங்கல் திருவிழாவை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீட்லேயுமே படைச்சிருப்பீங்க. நாங்களும் இன்றைக்கி எப்போதும் உங்களுக்கு நான் சமையல் பண்ணுறதெல்லாம் போட்டிருப்பேன் நிறைய தடவை. இந்த தடவை வந்து சமையல் நான் அவ்வளோவா போடலை. ஏன்னா அதே இந்த கதம்ப சாம்பார், பூசணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், 3 பொரியல் பண்ணோம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், வடை எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணி இப்போ படைக்கிறது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் இன்றைக்கி வந்து இந்த கட்டி சாம்பிராணி சொல்லுவோம் இல்லையா, இப்போல்லாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் வச்சுருக்கேன். இருந்தாலும் இந்த நெருப்பு, இந்த கொட்டாங்குச்சியை எரித்து அதில் வந்து இந்த கட்டி சாம்பிராணியை நல்லா பொடியாக்கி போட்டோம். அது நல்லா, அது ஒரு தனி வாசனை தானுங்களே. இந்த அழகான கோலமாக கோலம் போடுறதும் இந்த பொங்கல் ஸ்பெஷல் தான். இந்த தெருவில் போட்ட கோலமும் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன்.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தே. ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜெயாவகம் ஜபேத் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கல மாங்கல்யம் சர்வபாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வேதோத்தமம்.
சூரிய நாராயண பகவானே, சூரிய நாராயண.
அவர் வந்துட்டும். புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜெயாகம் ஜெயத் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கள மாங்கல்யம் சர்வபாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வேத. இந்த வருஷம் எங்கள் அத்தை இருந்து நல்லபடியாக எல்லாம் உணர்வாங்க.
கிளம்ப வந்துட்டீங்களா? நல்லா இருக்கணும் எல்லாரும்.
அப்புறமா அர்ச்சனை பண்ணுங்க. வெள்ளிக்காசு வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணிடுங்க. ஓம் லக்ஷ்மி நாராயணனே ஓம் லக்ஷ்மி நாராயணனே ஓம் லக்ஷ்மி நாராயண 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 நம.
அப்படியே அங்கே வச்சுட்டு நீ வந்து நில்லு. வா. ஓரமாக வைக்காது, ரொம்ப கொஞ்சம் இதாக வை.
ஓம் சூரிய ஓம் சூர்யாய நம, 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 ஓம் சூர்யாய நம. இந்தாங்க, போய் அர்ச்சனை பண்ணுங்க. கொஞ்சம் அவருக்கு வச்சுட்டு லக்ஷ்மிக்கு போடணும். ஓம் சூர்யாய நம, ஓம் சூரிய தேவாய நம, ஓம் சூர்யாய நம, ஓம் ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜெயாவகம் ஜபேத் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கள மாங்கல்யம் சர்வபாப பிரணாசனம் சிந்தா சர்வ பிரசமனம் ஆயுர்வேத உத்தமம். ஊதுபத்தி இருந்துச்சு பாபா, அப்புறம் ஏற்றி அதில் வைங்க. இருங்க, அப்புறம் அவங்க போட்டு வந்துட்டோம், அப்புறம் நீங்கள் போடுங்க. நீங்கள் கொஞ்சம் போடுங்க போய் பாபா. நீங்கள் இப்படி வந்துடுங்க. நீங்கள் போங்க பாபா, போய் போடுங்க சாமிகிட்ட. ஓம் லக்ஷ்மி நாராயணனே நம, ஓம் சூர்யாய தேவனே நம, ஓம் சூர்யாய நம, ஓம் சூர்யாய நம, ஓம் சூர்யாய நம. ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜெயாவகம் ஜபேத் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கள மாங்கல்யம் சர்வபாப பிரணாசனம் சிந்தா சோக பிரசமனம் ஆயுர்வேத உத்தமம். வத்தி எடுத்துக்கோங்க பாபா, வத்தி எடுத்துக்கோங்க. சூர்யாய நம, சூர்யாய நம, சூர்யாய நம, சூர்யாய நம. வாங்க, இந்த வருஷம் நீங்கள் இருக்கிறீங்கல்ல, நீங்கள் வந்து இருக்கணும் எப்போதும் வீடியோவில். அதனால ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேரலட்சுமியை கமலதாரிணியை தனாகர்ஷிணியை நம. ஹரி ஓம் சமானா சாமதேவி ச சமஸ்த சுரசேவிதா சர்வசம்பத்தி ஜனனி சர்க்குணா சகலேஷதா. ஹரி ஓம் சர்வ ஏற்றிக்கோங்க, நல்லா இருக்கு. அதுக்கு தான் அந்த குண்டு தீபம் போட்டால் அணையாது.
கொஞ்சம் வத்தி எடுத்து
குண்டு வத்தி எடுத்துடட்டா? அது நேராக நிற்கும், அணையாது. இருங்க வரேன்.
வேணாம் விடு, இதே பண்ணிடலாம் வாமா.
வானம்மா, கொளுத்துட்டாம்மா.
பரவாயில்லையா?
வா வா, கொளுத்துட்டான்,
வாங்க.
ஆ ஏற்றுங்க.
வா.
நீங்கள் காமிங்க சார். நீர் மாற்றுங்க, கீழே நீர் மாற்றுங்க. இன்னும் கொஞ்சம் கூட சாம்பிராணி அதில் போட்டு விடுங்க. அது பக்கம் அப்படியே. ம். ம். அப்படியே மேலே.
எழுந்துருங்க.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சூர்யாய நம, ஓம் சூர்யாய நம, ஓம் சூரிய நாராயண.
உள்ளேயும் காமிச்சிடுங்க.
பார்த்தேன்.
காற்று இல்லை, கொஞ்சம் வத்தி தூக்கி விட்றா. ஆ
பார்த்து பண்ணுங்க.
விபூதி குங்குமம் வச்சுக்கோங்கம்மா.
இதோ வந்துட்டேன்.
இருங்கோ அங்கே. வாங்கிட்டீங்களா? ஓகே. பாஸ்வேர்ட் எடுத்துட்டிங்களா? வாங்க பாபா, வாங்க. ரெண்டு பேரும் வந்துருங்க.
அச்சதை
தொட்டு கும்பிடுங்க.
அச்சதையும் கொஞ்சம் பூ கொடுத்து.
எல்லாரும் நல்லபடியாக இருக்குங்க. ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. கையில் உள்ளது அவ்வளோதான் வச்சுருந்தேன்.
போதும் போதும், எனக்கு மறந்து போய் உங்கள்கிட்ட கொடுக்குறேன் பொங்கல் காசு.
இல்லை இல்லை, பொங்கல் ஏம்மா 60,000த்துக்கெல்லாம் எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நீ ஏன் 200 அவங்கள்ட்ட கொடுத்தது திரும்ப வாங்கிட்ட?
எங்கே இருக்கீங்கன்னா இருக்கா பரவாயில்ல,
ஆ
கொடு, அவங்க 200.
இருக்கா. நீங்கள் அதை வச்சுக்கங்க, பரவாயில்ல.
எல்லாமே அவங்க வச்சுக்கிட்டேன் நான்.
நீங்கள் வச்சு நீங்கள் தீபா நான் கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க.
ஆ சரி, நான் வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோங்க.
இதை வச்சுக்கோங்க.
என்ன நண்பர்களே, உங்கள் வீட்லேயும் இது போல் பொங்கல் திருவிழா சிறப்பாக நடந்திருக்கும். உங்கள் தாத்தா பாட்டி பெரியவங்களாக இருந்தால் நிறைய பொங்கல் பணம் கொடுத்துருப்பாங்க. எல்லாருக்கும் பொங்கலுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க. எங்கள் பொங்கலை நீங்களும் வந்து பார்த்து சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இது போல் ஒரு அழகான காணொலியில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை Kuzhali Kitchen சார்பாக சொல்லிக்கிறேங்க. வாழ்க வளமுடன். நன்றி.